ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு இங்கிலீஷை கற்றுக்கிறதுக்கு பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு ஆல்ஃபபெட்ஸை லேர்ன் பண்ண, அதாவது ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சுக்கணும். என்னடா இது தெரியாமல் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றவங்க எனக்கு நல்லா ரீட் பண்ண தெரியும் அப்படின்றதவங்க ஸ்கிப் பண்ணிக்கிறங்க. இன்னைக்கு பேசிக்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏபிசிடியை லேர்ன் பண்ணியாச்சு. இதில் ஃபைவ் வவல்ஸ் இருக்குது. ஏ, இ, ஐ, ஓ, யூ. இது ஃபைவ் லெட்டர்ஸும் வவல்ஸ். மீதம் இருக்க 21 லெட்டர்ஸும் கான்சோனன்ட்ஸ். இதில் ஒய்ங்கிற லெட்டர் மட்டும் சம்டைம்ஸ் வவல்ஸில் வரலாம். அவ்வளோதாங்க. இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த லெட்டர்ஸோட சவுண்ட்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ண கற்றுக்கலாம். அதாவது பொனிக்ஸ் கற்றுக்கலாமா? அதுக்கு லெட்டர்ஸை எழுதியாச்சு. ஏ சவுண்டு என்னென்னா அ, பி சவுண்ட்ஸ் ப, சி க், டி ட், இ அ, எஃப் ஜி க், ஹெச் ஹ, ஐ ஐ இ, ஜே ஜ, கே க், எல் ல், எம் ம், என் ம், ஓ அ, பி ப், கியூ க், ஆர் ர், எஸ் ஸ், ஸ், டி ட், யூ அ, வி வ், டபிள்யூ வ், X ஸ், Y E, Z ஷ், ல். Next vowels letters A, E, I, O, U. A சவுண்ட்ஸில் ஆ, ஆ, ஏ, ஏ இதெல்லாமே வரும். இ சவுண்ட்ஸில் ஏ, இ, இ இந்த சவுண்ட்ஸ் வரும். ஐயில் ஐ, இ, ஓவில் ஓ, ஓ, அ, ஆ, யூவில் உ, ஆ, யு.